வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லட்சுமிபதி சாரிம்மா. ஜார்ஜெட்டில் லட்சுமிபதி சாரி நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நிறையா சகோதரிகள் போட சொன்னீங்க. ஆக்சுவலி ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் உள்ள சாரீங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், லட்சுமிபதி சாரீஸ்ன்னு உங்களுக்கு தெரியும். இதோட ரேட்டு நம்மள்கிட்ட வந்து ஜாயிண்ட்டு வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி தான்மா. பாருங்கள் கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஜஸ்ட்டு வெறும் டூ ஃபிஃப்டி தான். துணி அவ்வளோ அருமையாக இருக்கும். இது வந்து பியூர் லட்சுமிபதி சாரி. ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் வந்துடும் அந்த மாதிரி. இதுதான் ப்ளவுஸு. டிசைன் பாருங்கள், இது எல்லாமே நார்த் இந்தியன் பேட்டர்ன்மா. சேடுங்க கட்டுற டிசைனு ரொம்ப அருமையாக இருக்கும். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், இதான் டிசைனு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அருமையாக இருக்கும். எல்லா டிசைனுமே சூப்பராக இருக்கும். எல்லா கலருமே அருமையாக இருக்கும். இது நம்ம ஊர் டிசைன் மாதிரி ஃப்ளோரல் டிசைன்ஸ் வராது. இதில் வந்து கீழே வந்து இந்த த்ரெட்டு வர்ற சாரியும் வரும், த்ரெட்டு வராத சாரியும் வரும். ரெண்டு ஐட்டமும் வரும் இதில். அதான் ஒரிஜினல் லட்சுமிபதி சாரி. இந்த பாருங்கள் கலெக்ஷன் ரொம்ப அருமையான கலெக்ஷன், சூப்பராக இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா, முந்நூறுரூவா போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா, சூப்பராக இருக்குது. நேற்று இன்னைக்கு ரெண்டு நாள் கடை இந்த பக்ரீத் நாள் லீவ் விட்டுருந்தோம். மண்டேலேருந்து திறக்க ஆரம்பிச்சிருவோம். ஃபுல் டே இருக்கும். வரக்கூடிய சகோதரி கடையில் நேரில் வந்து எடுக்கக்கூடிய சார் நேரில் வந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது நீங்கள் சேல்ஸுக்கு விற்கணும்னா தாராளமாக த்ரீ ஃபிஃப்டிக்கு விற்கலாமா. உங்களுக்கு நாங்கள் போடுற ரேட்டு டூ ஃபிஃப்டி தான் போடுறோம். கொரியரில் வாங்கக்கூடிய சகோதரிகளுக்கு த்ரீ ஹண்ட்ரட் வரும். நேரில் வந்து வாங்கக்கூடிய சகோதரிகளுக்கு டூ ஃபிஃப்டி தான் வரும். உங்களுக்கு நிறையா எடுத்தீங்கன்னா லாரியில் போட்டு விட்ருவோம். லாரியில் போட்டோம்னா ரொம்ப சார்ஜ் கம்மியாக தான் வரும். இந்த பாருங்கள் டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்கள். அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குமா. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி தான். நம்ம சேனலில் முத முத பார்க்கக்கூடிய சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பண்ண தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. இப்போ வந்து கேவிபி கரூர் வைஸ்யா பேங்கும் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டுக்கும் நடுவில் இருக்குமா நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா. இன்றைக்கி பார்க்குற கலெக்ஷன் ரொம்ப அருமையான கலெக்ஷன், அடிதுலான கலெக்ஷன், சூப்பரான கலெக்ஷன். இது பாருங்கள், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி தான், வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்கள் மஸ்டர்டு எல்லாமே டிசைன் அருமையாக இருக்கும். இதெல்லாம் ப்ளவுஸ் பீட்டு தான் பிரித்து காட்டுறேன் டிசைனுக்கு வேண்டி. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பரான டிசைன்ஸு, அடிப்பொலியான டிசைன்ஸு, அழகழகான கலர்ஸு. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்க, வெறும் இரநூத்தம்பது ரூபா தான்.
பாருங்கள், லட்சுமிபதி சாரி வந்து பிராண்டடு, நல்லா வந்து நம்பர் ஒன், இந்த விப்புல் விஷால் அந்த கேட்டகரியோட சேர்ந்தது லட்சுமிபதி. இது வந்து இன்டர்நேஷ்னல் பிராண்டுமா. இதெல்லாம் வந்து ஃபாரினுக்கு நிறைய அனுப்புகிறாங்க. இந்த இதில் நூல் நூலாக வர்றது வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு பைப்பிங் வச்சு தச்சு அனுப்புகிறாங்க. உங்களுக்கு ஸ்டிச் பண்ணனா கூட சொல்லுங்கள், ஸ்டிச் பண்ணி அனுப்புகிறோம். அதுக்கு வந்து தேர்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா போடுங்க. உங்களுக்கு த்ரீ தேர்ட்டி போட்டிங்கன்னா ஸ்டிச் பண்ணி ஓரம் அடித்து கிளியராக அனுப்பிச்சிடுவோம். இந்த பாருங்கள் டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள் டிசைன்ஸ் பாருங்கள், ரொம்ப அருமையான டிசைன்ஸுமா, அழகழகான கலர்ஸ், அருமை அருமையான டிசைன்ஸுமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி தான். இந்த பாருங்கள் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். டிசைன் எல்லாமே அருமையாக இருக்குமா. ஏன்னா இந்த டிசைன்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிரித்து காமிச்சாதான் டிசைன் தெரியும். அதனால தான் உங்களுக்கு ப்ளவுஸ் பிட்டை மட்டும் பிரித்து காட்டுறேன். இதுதான் சாரியோட டிசைன். இதுதான் ஆக்சுவலி ரன்னிங் ப்ளவுஸ் இது. பார்த்தீங்களா டிசைன் எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப அருமையான டிசைன்ஸு, அழகான கலர்ஸு. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி தான். பாருங்கள் சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது கலெக்ஷன். இப்போ நம்ம காட்டுற சாரி எல்லாமே வந்து கீழே வந்து அந்த த்ரெட்டு வராத சாரிம்மா. அடுத்து வந்து கார்டன் வரும். கார்டனில் வந்து ஃபுல்லாக த்ரெட்டு வரும். இது வந்து ஜார்ஜெட்டுமா. லட்சுமிபதியிலே ரெண்டு மெட்டீரியல் வருது. Garden georgette, georgette pure georgette ரெண்டு ஐட்டம் வருது. கார்டனும் காஸ்ட்லியான சாரி தான்மா. நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு, டிசைனு, மாடல் எல்லாமே தெரியுமா. கூகுளில் போயிட்டு லட்சுமிபதி பிராண்டு ஜார்ஜெட் சாரி அப்படின்னு போட்டிங்கன்னா இந்த சாரியோட ரேட்டு வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் நைன் ஹண்ட்ரட் வருது உங்களுக்கு. சுற்றி வந்து பைப்பிங் லேஸ் வச்சு தச்சு வரும். உங்களுக்கு ஜாயிண்ட் சாரியில் வர்றதுனால வெறும் டூ ஃபிஃப்டியில் வருது. அதே மாதிரி இந்த கார்டன் சாரி சொல்கிறேன்ல, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி இரநூறு டிசைனுக்கு தகுந்த மாதிரி ரேட்டுமா. மற்ற சாரிலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே ரேட்டாக போடுவாங்க. இதில் அப்படி இல்லை, ஒரு ஒரு டிசைனுக்கு ஒரு ஒரு ரேட்டு, டிசைனுக்கு தகுந்த மாதிரி கேட்லாக்கு தகுந்த மாதிரி ரேட்டு போடுவாங்க. பாருங்கள், லட்சுமிபதி சாரி ரொம்ப அருமையான சாரி. இனி வந்து ரெகுலராக லட்சுமிபதி சாரி நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். ஆர்டர்ஸ் நிறையா போட்டிருக்கேன் லட்சுமிபதியில். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு போட்டு. நம்ம சகோதரிகள் நிறையா பேர் கேட்டீங்க, கேட்டதுக்காக வேண்டி இனி நிறைய வரும் லட்சுமிபதி சாரி. இப்போ பாருங்கள் டிசைன் பாருங்கள், அற்புதமாக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் டிசைன்ஸ்மா. இதை பாருங்கள், super super colours, super super டிசைன்ஸ்மா. இரநூத்தம்பது ரூபாய்க்கு சான்ஸே இல்லைம்மா, நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. இதில் வந்து நீங்கள் அம்பர்லா ஃப்ராக் தைக்கிறனா கூட தைச்சிக்கலாம். நேற்று கூட வந்து நம்ம வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் இந்த ஃப்ராக்கை போட்டிருந்தேன். அது வந்து நம்ம சேல்ஸுக்கு இல்லை, நிறையா சகோதரர்கள் கேட்டிருந்தாங்க என்ன ரேட்டு என்ன ரேட்டுன்னு. அது என் பசங்களுக்கு தைச்சது. நம்ம அந்த பிராசோ பட்டு பிராசோ சாரி போட்டோம்ல த்ரீ ஃபிஃப்டிக்கு, அதில் தைச்சது தான். அந்த மாதிரி தச்சுக்கரலாம் நீங்களும் அப்படின்னு சொல்லி சாம்பிளுக்கு போட்டு விட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. அதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி தாம்மா. அருமையாக இருக்குது பாருங்கள், டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லோவில் பிளாக்குமா, எல்லோவில் பிளாக்கு இந்த மாதிரி ரேர் இந்த மாதிரி வர்றது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், டிசைனு சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க, வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். அடுத்து ஒன்றே ஒன்று பிராசோ இருக்குது இதில். இதை பாருங்கள், இது பிராசோ சாரி ஆக்சுவலாக த்ரீ டுவெண்ட்டி போட்டது, இதுவும் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி தான். ஒன்றே ஒன்று இருக்குது இது ஃபாயில் பிரிண்டட். அடுத்து பாருங்கள், லட்சுமிபதியிலே கார்டன். இது வந்துலாம் வந்து கார்டன் சில்க் சூப்பராக இருக்கும், ஜார்ஜெட்டோட நல்லா இருக்கும். இப்போ காட்டுற சாரி எல்லாத்துலேயுமே கீழே வந்து லைட்டாக சின்னதாக அந்த த்ரெட்டு வரும். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா பைப்பிங் வச்சு தைக்கிறதுக்கு. நீங்கள் அப்படியே விட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் ஆகாது, உங்களுக்கு பிரிஞ்சிக்கிட்டுலாம் வராது, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பாருங்கள், இது எல்லாமே ஃபுல்லாக கார்டன் சாரிம்மா. கார்டனில் பாந்தினி, கார்டனில் வந்து டிசைன்ஸ் நிறைய இருக்குமா, சூப்பராக இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான் எல்லாமே. இது ஃபுல்லாக கார்டன். கார்டன் வந்து நார்மலாக பிராண்டட் இல்லாத சாரியே எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் வரும். இது வந்து பியூர் லட்சுமிபதி சாரி, கார்டனில் லட்சுமிபதி சாரி. லட்சுமிபதி சாரிலாம் இதெல்லாம் வந்து thousand two hundred thousand five hundred உள்ள சாரிம்மா. உங்களுக்கு ஜஸ்ட் டூ ஃபிஃப்டியில் வருது. நீங்கள் வந்து ஒரு சாரி வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட அஞ்சு சாரி வாங்கிடலாம் லட்சுமிபதியில். அஞ்சு சாரி வாங்கிடலாமா, அஞ்சு சாரி வாங்கிடலாம். சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான டிசைன்ஸ், அருமையாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நேரில் பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குமா. இங்கே பாருங்கம்மா, லட்சுமிபதினாலே சும்மா சூப்பரான கலெக்ஷன்மா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வரும், இந்த டிசைன் வரும், பத்திக் டிசைன் வரும், அருமையாக இருக்கும். எல்லோ பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். ஒரு சாரிக்கு தான் ஐம்பது ரூபா ஷிப்பிங்கு. நீங்கள் ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா நூறுரூவா ஷிப்பிங் வரும். நீங்கள் எத்தனை சாரி எடுக்கிறீங்களோ அத்தனை சாரிக்கு ஷிப்பிங் தனியாக வரும். இதில் வந்து ப்ளவுஸ் தனியாக இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் ரன்னிங்கில் பெருசாக வந்தால் ரன்னிங்கில் வெட்டிக்கலாம். கொஞ்சம் இல்லை பாய் நான் ஃபேட்டாக இருப்பேன் பாய் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக அப்படியே வச்சு தைச்சிக்கலாம். ஒரு சில சாரியில் இந்த மாதிரி தனியாக ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குது. ரன்னிங் ப்ளவுஸ் இருக்கிற சாரி வந்து ஆறு எண்பது ஏழு வரும்மா மீட்ரு. ரன்னிங் ப்ளவுஸ் இல்லாத சாரி ஆறு மீட்ரு வரும். மேக்ஸிமம் இந்த மாதிரி ரன்னிங் ப்ளவுஸ் வச்சு தான் அமைச்சிருக்காங்க, ஏதோ ஒன்றில் தான் இல்லை. அதனால வந்து எல்லாமே ஆறே முக்கால் மீட்ரு ஏழு மீட்ரு சாரி தான்.
எல்லாமே நல்லா பெரிய சாரி பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான். லட்சுமிபதி வேணுங்கிற சகோதரர் உங்களுக்கு சேல்ஸுக்கு நிறைய வேணும் அப்படின்னா நீங்கள் நேராக கடைக்கு வந்துடுங்க. கடையில் வந்து பார்த்து அழகாக எடுத்துகிட்டு போயிடலாம். அந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே கார்டன் துணி லைட் வெயிட்டாக இருக்கும், உடம்புல இருக்கிறதே தெரியாது. ஸ்கூல் திறந்துட்டாங்கல்ல, இந்த டெய்லி ஒன்று கட்டணும்ல, எடுத்துகிட்டு போய் கட்டிட்டு போங்க, சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சில சேரீல ப்ளவுஸ் வைக்காமல் விட்டுருக்குறாங்க. இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குமா, ட்ரெஸ் தைக்கலாமா, சூப்பராக இருக்கும். இது வந்து ரன்னிங் ப்ளவுஸு. இது வந்து ஃபாயில் பிரிண்ட்டுமா, இது பிரிண்ட் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். கார்டனில் டிசைன்ஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், கார்டனில் டிசைன்ஸ் எல்லாமே வந்து நல்லா யூனிக்கான டிசைன்ஸ்மா, வேறு லெவல் டிசைன்ஸ்மா, அருமையாக இருக்குமா. உங்களுக்கு சாரீனா வந்து லட்சுமிபதி தாம்மா. உங்களுக்கு மற்ற பிராண்டு எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்றோம். லட்சுமிபதி சாரி ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு மற்ற பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மீட் அஞ்சரை மீட்ரு அஞ்சே முக்கால் மீட்ரு தான் வருது. இப்போ நிறையா சகோதரர்கள் வந்து விப்புல் விஷால் போடுங்க பாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நான் ஏன் போடுறது இல்லைன்னு கேட்டிங்கன்னா, அது மீட்டர் ஷார்ட்டேஜ் நிறையா வரும். அஞ்சே கால் மீட்ரு அஞ்சரை மீட்ரு அதுக்குள்ளே தான் வரும். தையல் எங்கே வேணாலும் வரும். அதனால தான் நம்ம அந்த மெட்டீரியல் மட்டும் போடுறது இல்லை. இது லட்சுமிபதியை பொறுத்தளவுக்கு நீங்கள் தைரியமாக தாராளமாக வாங்கலாம். ஆறு மீட்டருக்கு மேலே வரும், ஆறு ஆறு எண்பது ஏழு வரும். அதுதான் மேட்ரு, வேறு ஒன்றும் கிடையாது. பாருங்கள், இதே லட்சுமிபதி சாரி மற்ற யூடியூப் சேனல்லலாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் போடுறாங்க, த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் போடுறாங்க. நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸ், நம்ம சகோதரர்களுக்காண்டி ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே போடுறதுனால ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டிலே போடுறேன். உங்களுக்கு வேணுங்கிற சகோதரர் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. இப்போ இந்த கலர் கேட்குறீங்க, சப்போஸ் அக்கா இந்த கலர் இல்லைக்கா அப்படின்னா அடுத்த கலருக்கு ஆப்ஷன் கொடுங்க. அடுத்த கலர் பாருங்கள். எல்லாம் நாலு நாலு சாரியாக எடுத்துக்கோங்க, அஞ்சு அஞ்சு சாரியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு சாரி வாங்குற காசுக்கு தான் அஞ்சு சாரி வாங்க போகிறீங்க. இந்த டிசைன் பாருங்கள், இது வந்து ஃபாயில் பிரிண்ட்டு பீஸ், ஃப்ரெஷ் பீஸ்ன்றதால இப்படி ஒட்டி இருக்குது. ஒன்ஸ் பிரிச்சிட்டோம்னா அது ஒட்டாது. பாருங்கள் டிசைன் பார்த்தீங்களா, அட்டகாசமாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. டிசைன் எப்படி இருக்குது பாருங்கள், பிரிச்ச உடனே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. எல்லாமே அருமையாக இருக்குமா. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான்மா. இரநூத்தம்பது ரூபாய்க்கு என்னம்மா வாங்க முடியுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது கலெக்ஷன். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த க்ரீன் பாருங்கள், இது வந்து கோல்டு ஃபாயில் பிரிண்ட்டு மாதிரி, பிரிண்ட் போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும், தைரியமாக எடுத்துக்கோங்க. என்னடா பாய் ஆயிரத்தி இரநூறுவாங்கிறாரு ரெண்டாயிரரூவாங்கிறாருன்னு நினச்சிங்கன்னா, நான் வந்து உண்மையிலே சொல்கிறேன், நான் வியாபாரத்துக்காக வேண்டி சொல்லலை. நீங்கள் கூகுளில் போயிட்டு லட்சுமிபதி பிராண்டு சாரீஸ்ன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு கேட்லாக் டிசைனோட ரேட்டோட வந்துடும். நீங்கள் அதிலே தெரிஞ்சுக்கிறலாம் என்ன ரேட்டு அப்படின்னு, ஒரிஜினல் ரேட்டு. உங்களுக்கு ஜாயிண்ட்டில் வர்றதுனால தான் ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி. ஜாயிண்ட்டுமே வந்து நீங்கள் மற்ற இடங்களில் கம்பேர் பண்ணும்போது நம்மள்ட்ட ரொம்ப கம்மி தான் ரேட்டு. டூ ஃபிஃப்டிங்கிறது கம்மி ரேட்டு தான். உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் போடுறாங்க. உங்களுக்கு ஷிப்பிங்கோட சேர்த்தே நம்ம த்ரீ ஹண்ட்ரட் தான் போடுறோம். ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லாமல் நீங்கள் ஒரு நாலு சாரி அஞ்சு சாரி வாங்கிட்டீங்கன்னா டெய்லி யூஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். மாற்றி மாற்றி கட்டிக்கலாம். ரொம்ப அற்புதமான கலெக்ஷன், அருமையான டிசைன்ஸ், அழகழகான கலர்ஸ். இங்கே பாருங்கள், பாருங்கள் டிசைன் பாருங்கள், அருமையாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து நார்த் இந்தியன் பேட்டர்ன்மா, எல்லாமே நார்த் இந்தியன் பேட்டர்ன். இந்த கார்டன் வந்து மோஸ்ட்லி வந்து இந்த கார்டன்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து நார்த் இந்தியன் தான் ரொம்ப லைக் பண்ணி போடுவாங்க. ஏன்னா இது லைட் வெயிட்டாக இருக்குது, வெயிட்டே இருக்காது, ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். அதனால் இது சூப்பரான மெட்டீரியல், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி மெட்டீரியல்லாம் நீங்கள் வந்து பெரிய பெரிய ஷோரூமில் போய் தேடினா கூட கிடைக்காது. லட்சுமிபதி சாரீலாம் ஒரு சில ஷோரூம் அவுட்லெட்டில் மட்டும்தான் கிடைக்கும், வேறு எல்லா இடத்துலையும் கிடைக்காது. ஏன்னா இது அந்த மாதிரி பிராண்டு, அந்த மாதிரி குவாலிட்டி. இது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க டிசைன் பார்க்கணுமா? இந்த இது பாருங்க, இதை பாருங்க, பாந்தினிலே பெரிய பாந்தினி, ரெண்டு கலர் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. அவ்வளோதாம்மா இன்னைக்கு கலெக்ஷன். இன்னைக்கு நம்ம பார்த்தது லட்சுமிபதி சாரி. லட்சுமிபதியில் வந்து ஜார்ஜெட் அண்ட் கார்டன் ரெண்டு மெட்டீரியல் பார்த்துருக்குறோம். ரெண்டுமே லைட் வெயிட் சாரி தான். வேணுங்கிற சகோதரர் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா, முந்நூறுரூவா. நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணாத சகோதரர் இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணி இவ்வளோ நம்ம சேலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.